அவன் மேலே பொறாமப்படுற, அவனை உனக்கு பிடிக்கல, என்னென்னமோ இன்னைக்கு நிறைய கணவனார் பேசுகிறார்கள், மனைவி பேசுகிறாங்க, இன்னும் நிறைய பிள்ளைகள் பேசுகிறாங்க. அவங்க குழி பறிக்கிற விஷயம் வந்து இவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் நீங்கள் இன்றைக்கு ஒரு ஜபத்தை ஏறிடுங்க. நமக்கு குழி பறிக்கிறவங்கள ரொம்ப கவனமாய் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆண்டவர் வந்து ஞானத்தை தரணும். யாராவது ஒருத்தர் ஒரு ஆலோசனை கொடுக்கும்போது, நம்மளை கைட் பண்ணும்போது, இதை செய்யுங்க செய்யாதீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஆண்டவருடைய பிள்ளைகள் அவங்க நம்மளுக்கு குழி பறிக்கிறாங்களா அப்படின்னு கவனிக்க வேண்டிய அவசியம் உண்டு. ஒன்று, கர்த்தரே நம்மளை தப்பு வைப்பார். நம்ம ஜபத்தோடு இருக்கும்போது வேதம் சொல்லுது, தாவீதுக்கு விரோதமாக சவுல் நிறைய குழி பறிச்சான். ஆனால் தாவீது போன இடத்துலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். சில நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் வெகுளித்தனமாக இருப்பாங்க, ஆனால் குழி பறிப்பாங்க, ஆண்டவர் அவங்கள காப்பாற்றுவார். ஆனால் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கட்டும். நான் வந்து ஒரு விசை வந்து ஒரு நல்ல குடும்பம், ஒரு வாலிப தம்பி தங்கச்சி கல்யாணம் பண்ணி இப்போ தான் நியூலி மேரிடு, அவங்க ஒரு ஒன் இயர் ரொம்ப நல்ல கப்பலாக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அவர் வந்து தனியாக இருக்கார். ஏன் பிரதர் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இல்லை பாஸ்டர் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னாங்க. திருப்பி ஒரு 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 வருஷம் தாண்டி சந்திக்கிறேன், திரும்பி வரவே இல்லை பிரதர். அடுத்த வருஷம் பார்க்கும்போது இல்லை அவங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், தெரியாமல் ஒரு இடத்துக்கு நான் குடி போனேன். குடி போன இடத்துல ஒரு ஒரு சிஸ்டரு அவங்களுக்கு வந்து ஏதோ வந்து அவங்களுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒருத்தரை நேசிச்சிருக்காங்க. அவர் வந்து அவர் இல்லாமல் அவங்க அம்மா அப்பா இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. திரும்பி அவருக்கு அவங்களுக்கு வந்து அந்த நேசித்த ம மனுஷனோடய போய் சேர்ந்துட்டாங்க. அதனால என் மனைவியை வந்து நீ இந்த மாதிரி காலேஜ் படிக்கும்போதோ ஸ்கூல் படிக்கும்போதோ யாரையாவது நேசிச்சியா அப்படின்னு கேட்டு கேட்டு அவள்கிட்ட உண்மையை வாங்கி அவன் நேசிச்சான்னு சொன்ன உடனே ஐயோ அவர் அவரோட தான் நீ வாழணும்னு சொல்லி ஒரு தவறான விதத்தில் ஒரு குழியை பறித்து அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க நமக்கு குழி பறிக்கிற ஜனங்கள். ஆனால் ஆண்டவர் வந்து உங்களுக்கு கிருபையாய் ஞானத்தை கொடுத்து இனி கர்த்தர் உங்களை கிருபையாய் தப்பு வைப்பாராக. இன்னைக்கு நம்ம எல்லாரும் இதுக்காக ஜெபம் பண்றோம். ஆண்டவரே எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்க, குழி பறிக்கிறவர்களுக்கு என்னை தப்புவீங்கன்ற ஒரு ஞானத்திற்காக நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒருவேளை உங்கள் பிள்ளைகளோ உங்களுடைய கணவனாரோ இல்லைன்றால் நீங்களோ, பாஸ்டர் இந்த மாதிரி எனக்கு ஒரு பெரிய குழி வெட்டுறாங்க, எனக்கு இப்போதான் தெரியுது. ஆனால் கர்த்தர் எப்படியாவது உங்களையும் பிள்ளைகளையும் கர்த்தர் மீட்டெடுப்பாராக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு நீர் கற்றுக் கொடுத்த ஞானத்திற்காக ஸ்தோத்திரம்ப்பா. ராஜா, யாரும் எங்களுக்கு குழி வெட்டுறாங்களோ அதை உடனே கண்டுபிடிச்சு அந்த குழிகளுக்கு தப்பு வைக்கிறதற்கு பலன் தாருங்கப்பா. மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் ஒரு பெரிய குழி வெட்டினானே, ஆனா ஆண்டவர் அதுலேருந்து தப்பிச்சிங்களே அப்பா. தாவீதிற்கு விரோதமாய் சவுல் வெட்டின குழியிலிருந்து தாவீதை தப்பு வச்சிங்களே அப்பா. எங்க குடும்பத்துல யார் இப்படி மாட்டி இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை கிருபையாய் காப்பாற்றுகிறதற்காய் நன்றி.